வணக்கம் நண்பர்களே. ஆறு அமைச்சர்கள் வேண்டும், Rahul Gandhi வைத்த டிமாண்ட், Mkstalin சொன்ன ஒரே பதில். கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்து அன்று Congress தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் Vijay யை சந்தித்ததில் தொடங்கி திமுக Congress இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. Rahul Gandhi அறிவுறுத்தலின்படியே Vijay யின் பிரவீன் சக்கரவர்த்தி சந்திப்பு பேசிய தகவல் முதல்வர் Mkstalin கவனத்திற்கு சென்றது. மு க ஸ்டாலினும் Congress மீது கடும் அப்செட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு பதினேழில் வெற்றி பெற்ற Congress தற்போது ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறாங்க. எங்களுக்கு எம்எல்ஏ சீட் மட்டும் கிடைத்தால் போதாது, எங்களுக்கு அமைச்சரவை பதவி தேவை, ஆட்சியில் பங்கு தேவை. நீங்கள் மெஜாரிட்டி ஆட்சி அமைத்தால் அது நடக்காது, அதனால் மைனாரிட்டி இடங்களில் தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று திமுகவை Congress நெருக்கடி கொடுத்துட்டு வருது. இந்நிலையில் தற்போது தமிழக அமைச்சரவையில் முப்பத்தஞ்சு பேர் திமுகவினர், வேறு கட்சிக்கு இடமில்லை. ஆனால் அடுத்த முறை திமுக மைனாரிட்டி இடங்களில் போட்டியிட வேண்டும் அல்லது தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட ஆட்சியில் கூட்டணியிற்கு இடமளித்த ஆந்திர பிரதேச மாதிரியை திமுக இங்கே பின்பற்ற வேண்டும் என்று Congress பிரஷர் கொடுத்து வந்தாலும் ஆட்சியை இழந்தாலும் பரவாயில்லை, ஆட்சியில் பங்கில்லை என உறுதியாக இருக்கிறது திமுக. இந்த சூழலில் Congress கட்சிக்குள் இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒரு பிரிவினர் நடிகர் Vijay தலைமையிலான தவெகவுடன் கூட்டணி அமைப்பதே அரசியல் ரீதியான லாபகரமானது என வாதிடுகின்றாங்க. தவெகவோடு இணைந்தா அதிக தொகுதிகளில் போட்டியிடவும் துணை முதல்வர் பதவி, அமைச்சரவை இடங்கள், மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகள் உள்ளிட்ட அதிகார பகிர்வினை பெறவும் வாய்ப்பு இருப்பதாக Rahul Gandhi யிடம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் முதல் தேர்தலிலே சுமார் இருபது சதவீத வாக்கு வங்கியை பெறக்கூடும் என்ற கணக்கையும் Congress போட்டிருக்கு. இதற்கு மாறாக ப. சிதம்பரம் உள்ளிட்ட மூத்த Congress தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணியை தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்காங்க. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கையே இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் டெல்லி இந்திரா பவனில் நடைபெற்ற கூட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே, Rahul Gandhi மற்றும் செல்வ பெருந்தகை மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட தமிழக முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றாங்க. இதில் திமுகவுடனான கூட்டணியை தொடர்வதா அல்லது அதிகார பகிர்வுக்கு வாய்ப்புள்ளதா, புதிய அணியை தேர்ந்தெடுப்பதா என்பது குறித்து ஆலோசனை செய்யப்படுகிறது. அப்போது ஆட்சியில் பங்கு வேண்டும், குறைந்தது ஆறு முக்கிய அமைச்சரவை பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை Congress முன்வைக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கோரிக்கைக்கு திமுக உறுதியளித்தால் மட்டுமே கூட்டணியை தொடர்வோம் என்ற நிலைப்பாட்டில் Congress இருப்பதாக தற்போது செய்திகள் வந்திருக்கு. இந்நிலையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதுவும் ஆறு முக்கிய அமைச்சரவைகள் வேண்டும் என்ற Congress கோரிக்கையை பரிசீலனை பண்ணக்கூட திமுக தயாராக இல்லை என்கின்ற தற்போது வாய்ப்பு வெளியாகியிருக்கிறது.